Meenakshi Ponnunga serial September seven எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. ரோஹித்தை பூஜா தான் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி சக்தி ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தேகப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க பூஜா மேலே. அதே மாதிரி போலீஸும் வந்து பூஜாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே ரங்கநாயகி ரொம்பவே டென்ஷன் ஆகி, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லணும்னு கூட உனக்கு தெரியாதா? கொஞ்சமாவது இந்த வீட்டோட மருமகளாக நடந்துக்கிறியா? ச்சே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க ரங்கநாயகி. இன்னொரு பக்கம் கார்த்தி எங்கேயோ கோயிலுக்கு போயிட்டு வராங்க போல. அந்த டைம்ல யமுனா கிட்ட சங்கிலி வம்பிழுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த கார்த்தி, இப்படிதான் ஒரு பொண்ணுகிட்ட நடு ரோட்ல வம்பிழுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ நடு ரோட்ல நின்று வம்பிழுக்காம வீட்டுக்குள்ள உட்காந்து வம்பிழுக்கவா? பாருடா வாத்திக்கு கோவம்லாம் வருது, நீ தான் அவளை அத்து விட்டல, அப்புறம் எதுக்கு உனக்கு அந்த கோவம்லாம் அப்படின்னு சங்கிலி சொல்லிட்டு இருக்க. வேணா சங்கிலி, சொன்னா கேளுங்கிறாங்க கார்த்தி. நீ எல்லாம் மிரட்டினா நான் பயப்படுவேனா? இப்போ உன் முன்னாடியே அவளை கையை பிடிச்சி இழுக்கிறேன் பாக்குறியா? நீ என்ன பண்றேன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவோட கையை பிடிச்சி இழுக்க போறாங்க சங்கிலி. உடனே கார்த்தி சங்கிலி அப்படியே பிடிச்சி வச்சுக்கிறாரு. யமுனா நீ போ போன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடறாங்க யமுனாவை. யமுனா நீ போகாத, உன் வாத்தி போ அடி வாங்க போறாரு, அதை பார்த்துட்டு போங்கிறாங்க சங்கிலி. ஏய் ஏன்டா இப்படி பண்ற, நீ என்ன ரவுடிங்கிற திமிரா அப்படின்னு கேட்க, நீ சொன்னாலும் சொல்லாட்டி நான் ரவுடி தான், இப்ப பாக்குறியா என் அடிய அப்படின்னு சொல்லிட்டு சங்கிலி கார்த்தி அடிச்சிட்டு இருக்காரு. என்னடா ஒரு அடிக்கே சுருண்டுட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்ன வேணா அடிச்சுக்கோ, ஆனா யமுனா கிட்ட வம்பிழுக்காத அப்படின்னு கார்த்தி சொல்ல, வம்பிழுத்த என்ன வத்தி பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்க, நானும் அடிப்பேங்கிறாங்க கார்த்தி. எங்க அடிப்பியா, அடி அடின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டா வெற்றி வந்துடுறாங்க. ஏன் இவன் யாரை கையை பிடிச்சி இழுத்தாலும் அடிப்பான்டா, வாங்கடா போடா அப்படின்னு சொல்லிட்டு சங்கிலி அவங்க ஆளுங்களை கூட்டிட்டு ஓடிடுறாங்க. கார்த்திக் சார் என்னாச்சு, ஏன் உங்களை அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி வெற்றி கேட்க, யமுனாவை அசிங்கமா பேசி கலாட்டா பண்ணான், அவ கையை பிடிச்சி இழுக்கிறான் அப்படின்னு கார்த்தி சொல்ல, யாரு இவனா அப்படின்னு வெற்றி கேட்க, ஆமா ஏன்டா இப்படி பண்றேன்னு கேட்டதுக்கு என்னை அடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு கார்த்தி சொல்ல, திரும்ப அடிக்க வேண்டியதானங்கிறாங்க வெற்றி. இல்லை எனக்கு பாடம் சொல்லி கொடுக்கதான் தெரியும், அடிக்க தெரியாது அப்படின்னு கார்த்தி சொல்ல, அப்புறம் எதுக்கு அவனை அடிக்கிறீங்க, அவன் முன்னாடி நிக்கிறீங்க அப்படின்னு வெற்றி கேட்க, யமுனாவை அசிங்கப்படுத்தும் போது அதை பார்த்துட்டு நான் எப்படி சும்மா இருக்க முடியும் அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு கிட்ட கார்த்தி சொல்லிட்டு இருக்காரு. துர்காவும் நின்றுட்டு இருக்காங்க. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.